யசோதரா அத்தியாயம் 2. ஞானத்தேர். இளவரசரின் ஆணைக்கிடங்க தேரின் சக்கரங்கள் நின்றன. சாரதி, அவர் யார்? அவர் ஏன் இவ்வாறு தள்ளாடி தள்ளாடி நடக்கிறார்? அவருடைய உடல் ஏன் சுருக்கமாக காணப்படுகிறது என்றார் சித்தார்த்தர். இளவரசே, அவருக்கு வயதாகிவிட்டது. அதனால் அவர் பலமிழந்து காணப்படுகிறார். அதன் காரணமாகவே அவருடைய நடையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நாம் அனைவருக்கும் ஒரு நாள் வயதாகிவிடும் இளவரசே. அப்பொழுது நம் நிலையும் இவ்வாறு தான் இருக்கும் என்றான் சாரதி. சாரதி, நாம் வயதாகும் நிலையிலிருந்து தப்பிக்க இயலாதா? இல்லை இளவரசே, இதுதான் இயற்கை நியதி. நாம் அனைவரும் வயதாகும் நிலையை அடைந்துதான் ஆக வேண்டும். இந்த நிலையை மாற்ற யாராலும் இயலாது இளவரசே. ரதம் மேலும் சிறிது தூரம் சென்றது. சித்தார்த்தரின் மனம் எத்தனை தூரம் சென்றது என்பது அவராலும் அறிய இயலவில்லை. சிறிது தூரம் கழித்து ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவரின் உடலெங்கும் ஒருவித தொற்று நோய் ஏற்பட்டிருந்தது. அதன் காரணமாக வேதனை தாங்க இயலாமல் கஷ்டப்பட்டு நடந்து சென்று கொண்டிருந்தார். அதனை கண்ட இளவரசர், சாரதி, இவருக்கு வயதாகவில்லையே, பிறகு ஏன் சிரமப்படுகிறார்? இளவரசே, அவருடைய உடலில் ஒருவித தொற்று நோய் ஏற்பட்டுள்ளது. அந்த நோய் உடல் முழுவதும் பாதித்துள்ளது. தொற்று நோய் என்பது ஒரு வகையான கொடிய நோய் இளவரசே. அதன் காரணமாகவே அவ்வாறு சிரமப்படுகிறார். சாரதி, நோய் தாக்கத்திலிருந்து மனிதர்கள் தப்பிக்க இயலாதா? நோய்களை நம்மால் நிறுத்த இயலாதா என்றார் இளவரசர். இளவரசே, எல்லாரும் நோயாளிகள் என்று கூற இயலாது. நோய் தொற்று ஏற்படாமல் இருக்கவும் இயலாது. ஆனால் இந்த உடலே நோய்களின் இல்லமாகும். அதனால் இந்த நிகழ்வையும் மாற்ற இயலாது. நோய் நம்மை எப்பொழுது நெருங்கும், எப்பொழுது நம்மை கடின பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்பதையும் கணிக்க இயலாது இளவரசே. ஏன் நோய் தொற்று ஏற்பட்டவுடன் நம் உடலின் தன்மை மாறுபடுகிறது சாரதி? இளவரசே, நம் உடல் நோய் என்பதை தாக்கியவுடன் அதன் பலம் சுந்தரம் என்பதை இழந்துவிடும். அதனால் வேறு எந்த வேலையையும் எளிதில் செய்ய இயலாது. நம் வாழ்வையே புரட்டி போடும் சக்தி அதற்கு உண்டு. இளவரசரின் மனம் கடினமானது போல தோன்றியது. சாரதி, தேரினை செலுத்துங்கள், செல்வோம் என்றார் இளவரசர் சித்தார்த்தர். சற்று தூரம் சென்றதும் ஒரு பெண்மணி அழுது கொண்டிருந்தார். அவளின் அருகே பலர் அமர்ந்து அழுது கொண்டிருந்தனர். சாரதி, ஏன் இவர்கள் இவ்வாறு அழுது கொண்டிருக்கின்றனர் என்று இளவரசர் கேட்க, இளவரசே, அங்கு அந்த பெண்மணியின் கணவர் இறந்து விட்டார். எனவே அவரும் அவருடைய சொந்தங்களும் அழுது கொண்டிருக்கின்றனர் என்றார் சாரதி.
இறப்பிலிருந்து மனிதன் தப்பிக்க இயலாதா சாரதி? இயலாது இளவரசே. பிறந்த மனிதன் இறப்பையும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அவ்வாறு இறப்பினை சந்தித்தவர்களுடன் பந்தபாசம் கொண்டவர்கள் வருத்தம் கொள்ளத்தான் வேண்டும். இத்தனை அழகான உலகில் இத்தனை கடின வாழ்வை ஏன் மனிதன் அனுபவிக்கிறான் என்றார் இளவரசர். இளவரசே, இதுவே இயற்கை நியதி. இதனை யாராலும் மாற்ற இயலாது. மனித வாழ்வென்பது சிறிது காலம்தான். ஆனால் அந்த வாழ்வில் இன்பம், துன்பம், நோய், பிறப்பு, இறப்பு என அனைத்தும் நிகழும் நிகழ்ச்சிகள்தான். மனிதன் மட்டுமல்ல இளவரசே, அனைத்து உயிரினங்களும் பிறப்பை பெற்றால் இறப்பென்பதையும் சந்தித்துத்தான் ஆக வேண்டும் என்றான் சாரதி. சாரதி, ரதத்தை வேகமாக செலுத்துங்கள். என் மனம் சஞ்சலம் அடைந்துள்ளது. நாம் விரைந்து அரண்மனை செல்ல வேண்டும் என்றார் சித்தார்த்தர். உத்தரவு இளவரசே. தங்கள் மனவேதனைக்கு நான் இன்று காரணமாகிவிட்டேன். மன்னித்து விடுங்கள் என்றான் சாரதி. ரதம் விரைந்து செல்லட்டும் சாரதி. சித்தார்த்தரின் மனதில் குழப்பங்கள் ஏற்படத் தொடங்கின. மனித பிறவியின் உண்மையான ஞானம் என்ன என்று தேடத் தொடங்கினார். அவருடைய தேடுதலுக்கு முதல் காரணமாக அந்த தேர் ஞான தேராக காட்சியளித்தது. தேர் அரண்மனை நோக்கி விரைந்து புறப்பட்டது. தேரின் சக்கரத்தின் சுழற்சியை விட இப்பொழுது வேகமாக இருந்தது இளவரசரின் எண்ண ஓட்டத்தின் சுழற்சி.